அண்ட சராசரங்களையும் வழிநடத்தி செல்வது பரமாத்மா. பரமாத்மா ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் ஜீவாத்மாவாக செயல்படுகிறது. ஆத்மா உருவமில்லாதது. ஆத்மா மனித உடலில் செயல்படும் போது ஜீவாத்மா நிலையில் தன்னை உணர்ந்து தன் நிலையை அடைய இந்த உடலை உதறிவிட்டு பரமாத்மாவுடன் ஐக்கியமாகிவிடுகிறது. பூர்வ ஜென்ம பதிவுக்கேற்ப இந்த மானுட வாழ்க்கையில் சொந்தமென்னும் மாய வலையில் சிக்கிக் கொள்கிறது. மாயையான இந்த மானுட வாழ்க்கையில் இடையில் ஏற்பட்ட பந்தங்களை மறக்க முடியாமல் மனம் தவிக்கிறது. இறந்தவங்களை நினைச்சு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. இந்த மானுட பந்தத்திலிருந்து விடுபட்டு வெளியே வா.
ராணி பங்களாக்குள்ள சர்ப்பக்காவலை தாண்டி போக வேண்டாமா? அதுக்காக தான் இந்த அபியாசம்.
இது எதுல போய் முடியுமோ தெரியல.
அது என் கையிலயோ உன் கையிலயோ இல்லம்மா.
ருத்ரன் வந்தா எல்லாம் தீர்ந்து போயிடும், சரியாயிடும். அவன் தான் வரமாட்டேங்கிறானே.
யாருமா அந்த ருத்ரன்?
ம்.
நான் ஒவ்வொரு தடவையும் கேட்கும் போது இப்படியே சொல்லிட்டு இருந்தா எப்படிமா?
சாரி, மன்னிச்சுங்கோ, நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல.
பரவாயில்ல, எனக்கு என்னன்ட்டு போகாம நீங்க வந்து மன்னிப்பு கேட்கறல, அதுவே உங்க பெரிய மனசை காட்டுறது.
நீங்க எங்கேயோ போயிட்டு இருந்தீங்க போல் இருக்கு, பாவம் உங்க உடுப்பெல்லாம் சேராயிடுச்சு. நான் வேணா தண்ணி எடுத்துட்டு வரவா?
ஆஹா, அதான் தோச்சு கொடுக்க எங்க அம்மா பராசக்தி பக்கத்திலே இருக்காளே.
நீங்க யாரு?
நான் ஒரு சாதாரண சக்தி உபாசகன். பேர் நரசிம்ம பாரதி.
உங்க மேல சேரெல்லாம் எப்படி?
குழந்தை துணியில கரைப்பட்டுடுத்துனா யார் தோச்சு கொடுப்பா? அம்மா தானே. அந்த மாதிரிதான் இதுவும் போயிடுத்துன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
என் பேர் ராமச்சந்திரன். நீங்க இந்த ஊருக்கு புதுசுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் என்ன தெரியல. நானும் இதே ஊரை சேர்ந்தவன் தான். உங்களுக்கு சுந்தராம்பாளை தெரியுமா?
தாசி சுந்தராம்பாள் தானே சொல்றேன்.
ஆமா, நான் அவ புருஷன். வரேங்க.
சுவாமி, ஒரு நிமிஷம். செந்தூரம், நீங்க 108 நாள் நாயகரை பார்த்துட்டோ சுந்தராம்பாளுக்கு தெரியணுமோன்னா?
ஐயா ஐயா வணக்கம்.
சௌக்கியங்களா?
நல்லா இருக்க ஐயா.
நான் கிளம்புறேன்.
ஆ,
பெரியவரே, உங்களுக்கு அவரை தெரியுமா?
இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தவர், ரொம்ப நல்லாவே தெரியும்.
சுந்தராம்பாளோட புருஷன் சொல்றார். ஆனா இது வரைக்கும் இந்த ஊர்ல அவரை நான் பார்த்ததே இல்லை. அப்படின்னா அந்த அம்மாவோட இவர் தங்குறது இல்லையோ?
மூணு என்னன்னு கேளுங்க சொல்கிறேன். மணி என்ன ஆகுதுன்னு கேளுங்க, நிழலை பார்த்து சொல்கிறேன். ஆனால் தாசி அம்மாவை பற்றி தயவு செஞ்சு கேட்காதீங்க. அப்படி தாசி அம்மாவை பற்றி தெரிஞ்சாலும் நான் சொல்கிறது அவ்வளவு நல்லா இருக்காது.
அகிலமெல்லாம் விளங்கும் அம்மனருள். என்ன புஸ்தகம் அது? விழுந்து விழுந்து படிச்சிட்டு இருக்க?
நாவல், நல்ல லவ் ஸ்டோரி.
லவ் ஸ்டோரியா?
ஆமா, ஏன் படிக்க கூடாதா?
படி, நானும் தெரிஞ்சுக்கிறதுல தப்பில்லைதான்.
தெரிஞ்சு மட்டும்தான் வச்சுக்கலாமா? ஆமா, லவ் ஸ்டோரி படிக்கிறேன்னா லவ் பண்ண என்ன பண்ணுவேன்?
அம்மா, என்ன பதிலே காணும்?
என்னையே ஆழம் பாக்குறியா?
ஆமா, நீ பெரிய சமுத்திரம் பாரு.
வர வர உன் பேச்சே சரியில்லை.
நீ கூட தான் பல கேள்விகளுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிற.
அப்படி என்ன கேட்ட நான் பதில் சொல்ல?
யார் இந்த ருத்ரன்?
உங்க அப்பா வந்திருக்காரு. வாங்க. பிரயாணம் எல்லாம் சௌரியமா இருந்ததா?
நல்லா இருந்தது. நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
பணமா, அப்பா வந்திருக்கேன்டா.
ம்,
ஏண்டா கொஞ்சம் நிம்மதி பார்த்து பேசக்கூடாதா? அப்பா மேல ஏதாவது கோபமா அடிக்கடி வரலன்ட்டு?
அவளை விடுங்க, கொஞ்ச நாளாவே அவ சரியில்லை. என்னங்க இது அதிசயமா உங்க நெத்தியில செந்துரும்?
ஓ அதுவா, அது ஒரு கதை. வரும்போது ஒருத்தர் மேல சேர் பட்டுடுச்சு. சரின்னு நான் இறங்கி போய் அதை கொடுங்க நான் வாஷ் பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னேன். அவரு இல்ல, அதெல்லாம் எங்க அம்மா பார்த்துப்பான்னு சொல்லிட்டு நம்ம அம்மா கோயில் இல்ல, அது வாசல்ல போய் நின்று சாமி கும்பிட்டு திரும்பினார் சுந்தரம். என்ன தெரியுமா ஆச்சரியம், உடுப்புல இருந்த சேதெல்லாம் மறைஞ்சு போச்சு. இது எப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் பதிலே சொல்லல. தன்னை ஒரு உபாசகர்னு சொல்லிக்கிட்டாரு. ஆமா, உன்ன கூட நல்லா தெரியும்னு சொன்னாரே.
வேற ஏதாவது சொன்னாரா?
வேற 108 நாள் நாயகன்னா தெரியும்னு சொன்னாரு. ஆமா, அது என்ன 108 நாள் நாயகன்?
அது ஒண்ணும் இல்லைங்க, அவரு ஏதோ உளறிருக்காரு. திலகம், ஐயா வந்திருக்காருல, குளிக்க சுடு தண்ணி போடு.
என்னம்மா? ஆ சரிம்மா.
வேணாம் சுந்தரம், நான் இன்னைக்கே போயாகணும். நீயும் என் கூட வந்தாகணும்.
என்னங்க விஷயம்?
ஊர்ல நம்ம அசோகனுக்கு உடம்பு சரியில்லை.
என்னது?
ஆமா சுந்தரம், என்னத்த சொல்றது, அவனுக்கு ஏதோ மனக்கோளாறு. யாருக்கிட்டையும் பேசாம தனியா போய் மாடியில் நிக்கிறதும் பேசுறதுமா இருக்கான்.
என்னங்க இது திடீர்னு எப்படி இப்படி?
நீங்க துடிக்கிறது இருக்கட்டும், நீங்க டாக்டர் கிட்ட காமிச்சிங்களா?
காமிக்காம என்ன, அவர் அவனுக்கு ஏதோ மென்டல் டிசார்டர்னு மெடிக்கல் டேர்ம்லாம் சொன்னாரு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம், ஷாக் ட்ரீட்மெண்ட்லாம் கூட கொடுக்கணும்னு சொன்னாரு. விமலா ரொம்ப பயந்துட்டு இருக்கா.
டிஸார்டர்னா இதெல்லாம் பண்ணா தானே கியூர் ஆகும்.
அது இல்லம்மா, அதை விட இங்க ஒரு 10 நாள் கூட்டு வந்து வச்சு குணப்படுத்தலாம்னு விமலா ஆசைப்படுறா. அக்கா ஊருக்கெல்லாம் உதவுறாங்களே, நம்ம பையனுக்கு உதவ மாட்டாங்களான்னு ஒரே அழுக.
நான் இப்பவே உங்க கூட வரேன், வாங்க போலாம்.
போறது இருக்கட்டும், நான் கேட்டதுக்கு இன்னும் நீ பதில் சொல்லியே.
நான் என்னங்க சொல்ல?
இல்ல, அங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றதை விட இங்க கூட்டு வந்து வச்சு கியூர் பண்ணலாமே அப்படின்னு தான்.
அதெல்லாம் முடியாதுங்க, வழியில் நம்ம பேசலாம் வாங்க.
இருமா, ஏம்மா போகும்போது ரகசியமா தான் பேசணுமா? இங்க ஏன் முன்னாடி பேச முடியாதா? சொல்லுமா, ஏன் பேசாம இருக்க? உன் ஐதீக பூஜை எல்லாம் உனக்கு மட்டும் தானா? ஏன் தம்பி கிடையாதா?
பானு,
பானு, அம்மா கிட்ட இது மாதிரிலாம் பேசுற தப்பு.
இப்ப நான் என்ன தப்பா பேசிட்டேன்?
சரி, அமைதியாரு,
என்னால இப்போ உங்க கூட வர முடியாது. நான் அசோகனை வந்து அப்புறமா பாத்துக்கிறேன்.
உணர்ச்சி வசப்படாத. எனக்கு புரியுது. பானு எதிர்க்க நான் அசோக்கை பத்தி பேசியிருக்க கூடாது.
இப்ப சொல்லுங்க அத.
சுந்தரம், எனக்கு இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைன்னு தோணுது. பானு கிட்ட பேச விஷயத்தை சொல்லிட வேண்டியது தானே?
இல்ல, அதுக்கு இன்னும் வேலை வந்துட்டதா நான் நினைக்கல.
நானும் நீயும் சேர்ந்து வாழறதை பத்தி கேட்டாலும் இப்படிதான் சொல்ற, பானு விஷயத்தை கேட்டாலும் இப்படிதான் சொல்ற. சரி, அப்ப அந்த வேலை எப்பதான் வரும்?
விடை இருக்கிறப்போ நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நான் என்னன்னு சொல்ல? நான் யாருக்காக காத்திருக்கேனோ அவன் வந்தாதான் எல்லா சிக்கலுமே தீரும்.
யாரு அந்த ருத்ரனா? உனக்கு இன்னும் அவன் மேல நம்பிக்கை இருக்கா?
இப்பதான் இன்னும் அதிகமா இருக்கு.
அதிகமாயிடுச்சா?
ஆமாங்க, நம்ம அசோகனுக்கு நீங்க சித்தப்பிரமன்னு சொன்னதும் என் மனசுல அது இன்னும் உறுதியாயிடுச்சு.
அப்ப துளி சுயநலம் நம்ம மனசுக்குள்ள தலையெடுத்தாலும் ஆபத்துன்னு சொல்லு.
என்ன பண்ண, என் தலைமுறை வாங்கின வரம் அந்த மாதிரி.
சுந்தரம், எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நம்பிக்கைக்கு அவநம்பிக்கை இடையில சிக்கினா நசுங்கி போய் கிடக்குறேன்.
அவ நம்பிக்கை எதுக்கு? எல்லாம் தானா சரியாயிடும்.
சரி, அசோக் விஷயத்தை பத்தி விடு. நம்ம பானு கல்யாணத்தை பத்தி யோசிச்சியா?
என்ன யோசிக்க, எனக்கு நீங்க கிடைச்ச மாதிரி அவளுக்குன்னு ஒருத்தர் கிடைக்கணுமே.
இப்பதான் என்ன நம்பிக்கையோட இருக்க சொன்னேன். ஆனா நீயே இப்படி அவநம்பிக்கையோட பயப்படுற. சுந்தரம், எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான் மெட்ராஸ்ல. நான் கிணத்துல குதினா கூட குதிப்பான். அவனை நம்ம பானு பேசி முடிச்சிடலாமா?
அப்ப அவன் நிஜமாவே கிணத்துல தள்ள முடிவு பண்ணிட்டீங்களா?
சுந்தரம்,
வேணாங்க, பாவம் அந்த பையன். என்கிட்ட நீங்க கஷ்டப்படுறது போதாதா? என் பொண்ணுகிட்ட அந்த பையனும் கஷ்டப்படணுமா?
சரி, அப்ப இதுக்கு என்னதான் முடிவு?
ருத்ரன் வரணும், வந்தாதான் முடிவு.
ருத்ரே ருத்ரே ருத்ரே, அந்த ருத்ரன் எப்பதான் வருவான்?
பாட்டி, இப்ப எதுக்கு கதவு சாத்துறீங்க? யார் இந்த ருத்ரன்? விடுங்க, நான் அம்மா கிட்ட போய் கேட்டுக்கிறேன்.
ம், உன் அம்மாவும் இப்படித்தான் உன் வயசுல இதே கேள்வியைத்தான் கேட்டா. அப்ப நான் எந்த நிலைமையில இருந்தேனோ அதே நிலைமையில தான் இப்ப அவ இருக்கா. அவளை என்னால முழுசா காப்பாத்த முடியல. ஆனா உன்னை நானும் சரி அவளும் சரி காப்பாத்த ஆசைப்படுறோம். பேசாம இரு, இதுக்கு மேல எதுவும் கேட்காதே.
என்ன பாட்டி, ஒரு மர்மத்தை ஏன் ஆளாளுக்கு இப்படி மூடி மறைக்கிறீங்க? சொல்லு பாட்டி, யார் இந்த ருத்ரன்? அவன் வரத்துக்கும் என் கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம்?
பேசாதே. ருத்ரம் வந்தாதான் நீ உன் விருப்பப்படி வாழ முடியும். இல்லைன்னா உங்க அம்மாவுக்கு அப்புறம் நீதான் ராணி பங்களாவுக்கு போய் பூஜை பண்ணணும். அவளோட அந்த ஐதீகம் முடிஞ்சிடணும்னு நான் கடவுளை வேண்டாத நாளே இல்லை.
அதுக்கும் ருத்ரன் வரத்துக்கும் என்ன சம்பந்தம்? அந்த ருத்ரன் யார் பாட்டி?
சொன்னா நம்புவியா? 11 தலைமுறையா அவனுக்காக நம்ம காத்துட்டு இருக்கோம்.
11 தலைமுறையாவா?
ஆமா, எப்பவாவது அவன் வரணும். அதே சமயம் அவன் வந்துட்டான்னு நான் நினைக்கிறேன்.
என்ன சொல்ற? கொஞ்சம் புரியும்படியா சொல்ல.
இதுக்கு மேல என்ன எதுவும் கேட்காதே.
புரியாத புதிர்னு சில விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனா நீ மூடி மறைக்கிற விஷயம் அதுக்கும் மேல பாட்டி.
ஆமா, அதுக்கும் மேலதான். கொஞ்ச நாள் பொறுத்துக்க. உன் கேள்விக்கெல்லாம் உங்க அம்மா பதில் சொல்லலைன்னாலும் நான் சொல்றேன். அதே சமயம் நீ ஆசைப்படுறியே அந்த பட்டர் பையன், அவனோட நீ சேரவும் நான் உதவி செய்யறேன்.
பாட்டி
என்ன எப்படி தெரியும்னா, 4 செவத்துக்குள்ள நான் இருந்தாலும் எனக்கு தெரியாம இந்த ஊருக்குள்ள ஒரு காக்கா குருவி கூட பறக்க முடியாது.
சரி, என் காதலுக்கும் நீ சொல்ல போற விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம்?
நிறைய இருக்கு.
என்னது?
எல்லா கேள்விக்கும் என்கிட்ட ஒரே பதில் தான், கொஞ்ச நாள் பொறு.
கொஞ்ச நாள்னா எவ்வளவு நாள்?
108 நாள், அதுல 3 நாள் முடிஞ்சு போச்சு. இன்னும் 105 நாள் இருக்கு.
அதென்ன 108 நாள் கணக்கு?
இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கப்படாது. அதே சமயம் இந்த 105 நாள் வர இங்க பேசுனதை பத்தி யாருக்கிட்டையும் மூச்சு கூட விடப்படாது.
சரி, நானும் நாளை எண்ணிக்கிட்டே இருப்பேன். 105 நாள். அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட காத்துட்டு இருக்க மாட்டேன்.
நீ மட்டும் இல்ல, நானும் தான்.